Vidyasree Subramaniam, thought for the day. நம்ம வாழ்க்கையில் மூணு விதமான ஸ்பௌஸ் இருப்பாங்க. ஸ்பௌஸ்னால் வீட்டுக்காரராகவும் இருக்கலாம், வீட்டுக்காரியாகவும் இருக்கலாம். ஸோ அதில் ஒரு டைப் எப்படின்னா, நீங்கள் எது பண்ணாலுமே கண்டுக்கவே மாட்டாங்க. நீ என்ன வேணால் சொல்லு, எப்படி வேணால் இருந்துக்கோ, உன்னோட சௌரியம் அப்படின்னு ஒரு ஸ்பௌஸ் வந்து பண்ணுவாங்க. அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி, நீ உங்கள் லிபர்ட்டி, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, உன் சௌரியம், உன் வாழ்க்கை அப்படின்னு இருக்கிறவங்க வந்து அந்த மாதிரி வாழ்க்கை வந்து நமக்கு வந்து வாழ்க்கை வாழும்போதே நமக்கு வந்து சொர்க்கத்தை காட்டுற ஸ்பௌஸாக இருப்பாங்க. ரெண்டாவது டைப் ஆஃப் ஸ்பௌஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் எது பண்ணாலுமே கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எது பண்ணாலுமே வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. இது ஏன் பண்ண, இது ஏன் இப்படி பண்ண, அப்படி பண்ண, இப்படி பண்ணன்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வியாக தொலைச்சிக்கிட்டு எதை பண்ணாலும் இன்டர்ஃபியர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட இருக்கு வாழ்கிறது எப்படி தெரியுமா, ஒரு நரகத்தில் வாழ்கிற மாதிரி. எதை பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க, நச்சு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மூணாவது வகையாக ஒரு ஆள் இருக்காங்க. அந்த மூணாவது வகையான ஆள் எப்படின்னா, நீங்கள் எது பண்ணாலுமே கண்டுக்குவாங்க, எது பண்ணாலுமே வந்து கேட்பாங்க. ஆனால் அது எல்லாத்துக்குமே கேட்கறது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து சப்போர்ட்டும் உங்களுக்கு பண்ணுவாங்க. ஓகே, இந்த விஷயம் பண்ணுறியா, இப்படி பண்ணலாம், இந்த விஷயம் நீங்கள் இப்படி பண்ணுறீங்களா, நான் அப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரமாக இருந்து சப்போர்ட்டாக இருக்காங்க பாருங்கள். இதுவும் நமக்கு வந்து சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி. ஸோ ரெண்டு விதமான சொர்க்கமான வாழ்க்கையும் ஒரு நரமா ந ஒரு டைப் ஆஃப் நரகமான வாழ்க்கையும் பார்க்குறோம். நம்ம எந்த மாதிரி அனுபவம் மற்றவங்களுக்கு கொடுக்குறேன்னு பார்க்கணும். நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தெரிஞ்சே மற்றவங்களுக்கு கொடுமை பண்ணுறோம், சம்டைம்ஸ் தெரியாமையும் கொடுமை பண்ணுறோம். ஸோ அந்த கொடுமையை நம்ம மட்டும் அனுபவிக்கிறோமா, நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குறோமான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணணும். ஓகேயா?